வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுஷம். இன்றைய திதி திரையோதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சனி பிரதோஷம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசுல பலவிதமான எண்ணங்கள் ஓடத்தான் செய்யும். ஒரே நாள்ல வாழ்க்கையே மாறிடாதாங்கிற நினைப்பெல்லாம் வரும். எதுக்கெடுத்தாலும் முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கதாங்க செய்யும். பொறுத்து போறது நல்லது. வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத விவாதங்கள் பண்ணாம விட்டு கொடுத்து போயிடுங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களை யாராவது தேவையில்லாம சீண்டுவாங்க. அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம அந்த இடத்தை விட்டே போயிடுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு என்னதான் யார பத்தியும் கவலைப்படாம நீங்க பாட்டுக்கு உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருந்தீங்கன்னாலும் தேவையில்லாத நினைவுகள் எல்லாம் மனசை அலக்களிக்க தாங்க செய்யும். நல்ல விஷயங்கள்ல மனதை செலுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு நல்லது நடக்குங்க. நண்பர்களோட சேர்ந்து பொது விழாக்கள், நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. ரொம்ப தன்னடக்கத்தோட இருப்பீங்க. பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பதட்டமும் படபடப்பும் இன்னைக்கு இருக்குங்க. யாருக்கிட்டையும் சாதாரணமா பேசுறது கூட சண்டையில முடியும். மனம் விட்டு பேசுனீங்கன்னா அவங்க ஒண்ணுக்கு ரெண்டா அடுத்தவங்க கிட்ட பேசுவாங்க. அதனால இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட செயல்கள் எல்லாமே இன்னைக்கு யாராலையாவது பாராட்டப்படுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வம்பு வழக்குகள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருக்கிறாருங்க. ராசிய பாக்குறாரு. ராசிநாதன் சுக்கிரனையும் குரு பாக்குறாரு. சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. கருத்து வேறுபாடு எதுவும் இருக்காது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பும் இருக்கு. சிலருக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. திருமண வயசுல இருந்தீங்கன்னா வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு எதை செஞ்சாலும் ஒரு ஆத்ம திருப்தியோட வேலையை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு மலர்ந்த முகமா சிரிச்ச முகத்தோட எதையும் எதிர்கொள்ளுவீங்க இன்னைக்கு. மாணவர்களுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் அல்லது செய்திகள் இன்னைக்கு நல்ல செய்திகளா உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்லதையே நினைப்போம், நல்ல நல்லதையே செய்வோங்கிற நினைப்புல இருப்பீங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நன்மையாதாங்க நடக்கும். நீங்க விரும்பிய எல்லாமே உங்களுக்கு விரும்பிய நேரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகள் ஏதாக ஏதாவது இருந்தாலும் இன்னைக்கு வெற்றி பெறுவீங்க. வேலையில உங்களுடைய திறமைகளை காட்டுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு சந்தேகமான எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்குங்க. யாரையுமே அவ்வளவு சீக்கிரமா நம்பிட மாட்டீங்க. பண விஷயங்கள்லயும் கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பண வரவுல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மஞ்சள் நீராடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப நாளா நடக்காம நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இழுபறிய இருந்த காரியங்கள்லாம் சிறப்பா முடியும். மனசுல ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். அரசாங்க வேலைகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். ஆரோக்கியத்துல இருந்த குறைகளும் விலகும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதக ஸ்தானமான ஆறாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தனாதிபதியான சந்திரன் நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால பொருளாதாரத்துல வரவேண்டிய பணம் வரலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உதவிகள் இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். வேலை இடத்துலயும் உங்களுடைய திறமை வெளிப்படும். பொறுமையா செயல்பட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு மனசுல இருந்த பயங்கள் விலகி நிம்மதியான நிலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை விஷயமா இருந்த டென்ஷன்கள்லாம் விலகும். கடன்கள் அடைவதற்கான வழிகள் பிறக்கும். மாணவர்களுக்கு புரியாம எதையோ செய்யணுங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஆர்வத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட உதவி பெரிய அளவுல இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த தவிப்பு, பயம் எல்லாமே இன்னைக்கு விலகி உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பெரிய மனோபலத்தை கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஆரோக்கியமாவும் இருப்பீங்க, சந்தோஷமாவும் இருப்பீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட சச்சரவுகள் எல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் சின்ன விஷயத்த பெருசுபடுத்தாதீங்க. சாதாரண பிரச்சனைகளை சண்டையில கொண்டு போய் முடியக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வாக்குவாதங்கள் செஞ்சு அதை பெருசா ஆக்கிருவீங்க. கை கலப்புல முடியலாம். சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் சிலருக்கு இருக்கு. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவு அதிக அளவுல இருக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு அதிக பணவரவை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால நீச்ச பங்கத்தோட இருக்கிறது சிறப்பு தாங்க. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். பல நண்பர்களோட அல்லது உறவினர்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. சிலருக்கு புதிய ஆடைகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தங்கம், வெள்ளி போன்ற பொருட்கள் எல்லாம் சேரும். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. வீட்டை அலங்காரப்படுத்துறதுக்குரிய பொருட்கள், சோஃபா, இந்த மாதிரி மர சாமான்கள் வாங்கக்கூடிய யோகமும் சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்குங்க. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு உங்களோட முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். சிலர் உல்லாச பிரயாணங்கள் செய்வதற்குரிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முறையில வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையில ஆர்வம் உண்டாகுங்க. பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டீங்கன்னா நல்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. பணம் காசு கைகள்ல தாராளமா புரளும். செலவுகள்ல கொஞ்சம் சிக்கனமா இருங்க. வீண் அலைச்சல்கள் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். கால்நடைகளால இன்னைக்கு லாபம் பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. வளர்ப்பு பிராணிகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்று தரக்கூடிய அமைப்பு இருக்கு. இன்னைக்கு மனசுல தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். பக்தி அதிகமா இருக்கும். கிடைச்ச வாய்ப்பை இன்னைக்கு பயன்படுத்திக்கிருவீங்க.
சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். அரசாங்க நன்மைகள் அடையக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. சிலர் அரசியல்வாதிகள் கிட்ட காரியங்களை இன்னைக்கு சாதிச்சுக்கிருவீங்க. பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்கும். நீங்களே வழிய போய் யாருக்காவது உதவி செய்யக்கூடிய நிலை இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்குதுங்க. சந்திரனுக்கு இரண்டாவது இடத்துல சூரியன் இருக்குது. சந்திரனை குரு பார்க்கிறதுனால உங்களுக்கு சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. இருந்தாலும் பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள் பழுதுபட்டு செலவை கொடுக்கலாம். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட சோம்பலா உட்கார மாட்டீங்க. உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்குங்க. வேலை இடத்துல உங்களை பற்றி பெருமையா உணர்வீங்க. மாணவர்களுக்கு தகுதிக்கு மேல உங்களோட திறமை இருக்குங்க. பாக்குறவங்க வியக்கிற அளவு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் இன்னைக்கு புகழப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம முன்னேறுவீங்க. எதுக்கும் பின்வாங்க மாட்டீங்க. வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரனா இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களோட பேச்சால அடுத்தவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குங்க. அதனால வார்த்தைகள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியம். சிலர் உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தோன்றும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் நீங்க பொறுமையோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு நட்பால இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. தொழில்ல கூட உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் உறுதுணையா இருப்பாங்க. வம்பு வழக்குகள் எது இருந்தாலும் உங்களுக்கு அது நன்மையா முடியும். கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருந்தாலும் நீச்சம் பெற்ற நிலையில இரு இருக்கிறதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கதாங்க செய்யும். என்னதான் இருந்தாலும் சந்திரன் குரு பகவான் பார்வையில இருக்கிறதுனால தேவையில்லாத பயமா இருக்குமே தவிர எந்த காரியத்திலையும் தடைகள் இருக்காது. சிலருக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். காசு பணத்துல குறை இருக்காது. பெண்களுக்கு வாழ்க்கை துணையோட ஆதரவு இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. அவர்களோட வழியே ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சகோதரர்களுக்குள் உடன்பிறப்புகளுக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் எல்லாம் இன்னைக்கு விலகி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். யோசிக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கிறாதீங்க. தேர்வுல நீங்க எதிர்பார்த்ததை விட மதிப்பெண்கள் அதிகமா இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்கும். அதை உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல நிலையில இருப்பீங்க. அடுத்தவங்களோட பேச்ச மதிச்சு நடப்பீங்க. யாருக்கிட்டையும் பாகுபாடு பார்க்காம பழகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. ரொம்ப பிடிவாதமா இருக்காம விட்டு கொடுத்து போயிருங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. காரியம் ஆகணும்னா யாரு காலையும் பிடிக்கிறதுக்கு தயங்க கூடாதுங்க. விட்டு கொடுத்துதான் போகணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுலயும் ஒரு நிறைவான நிம்மதி இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. வீட்டு தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அளவு பணம் கையிருப்பு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. உங்க பேச்சுல இன்னைக்கு ஒரு பக்குவம் இருக்குங்க. வசீகரம் இருக்கும். அடுத்தவங்க உங்க பேச்சுல மயங்கக்கூடிய அளவு இன்னைக்கு சிறப்பா பேசுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் நல்லா இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொருளாதாரத்துல இருந்த கஷ்டமான நிலை விலகுங்க. மனசுல ஒரு தைரியமான சூழ்நிலையும் தன்னம்பிக்கையும் இன்னைக்கு அதிகமா இருக்கும். பெண்களுக்கு உங்க பேச்சுக்கு இன்னைக்கு யாருமே மறுத்து பேச மாட்டாங்க. பிள்ளைகள் நீங்க சொன்னபடி கேட்டு நடப்பாங்க. குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. சக மாணவர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். சிலர் பிரயாணங்கள்ல ஈடுபடுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீடு, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களால இன்னைக்கு பணம் காசு சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. புதிய வீடு வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்கள் சிலருக்கு இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சு மனசுல ஒரு தன்னம்பிக்கை பிறக்கு பிறக்கக்கூடிய நிலை இருக்கும். மனசு நிறைவா இருக்கும். தாராளமா செலவு செய்வீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்காம வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கணும். உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. பணம் காசு விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணத்தை நீங்க தேடி போற நிலை மாறி பணம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. ரொம்ப நாளா வாரா கடன்னு இருந்த பணமெல்லாம் இன்னைக்கு வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு யோகமான நாள்னே சொல்லலாம். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து ராசி அதிபதியும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறுங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. நிம்மதியான குடும்ப சூழ்நிலை இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பிள்ளைகளை பற்றி பெருமையா உணர்வீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலையெல்லாம் விலகுங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு எப்படியாவது பணத்தை இங்கிட்டு இருக்கிறத அங்கிட்டு போட்டு, அங்கிட்டு இருக்கிறத இங்கிட்டு போட்டு புரட்டி ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு பொறுமையோட நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அதிகமான சாமர்த்தியம் இருக்குங்க. மாணவர்களுக்கு எதையுமே வெளிப்படையா செய்வீங்க. யாரையும் மனசாலையும் ஏமாத்த மாட்டீங்க. மனசுல பட்டதை நேருக்கு நேரா பேசிருவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடை கிடைக்குங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். குடும்பம் நல்லா சுபிக்ஷமா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கோயில் குளங்களுக்கு சென்று தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுல இருந்த கலக்கம் தீர்ந்து நிம்மதியான நிலை இருக்கும். உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. அண்டை அயலார் உங்களை அனுசரிச்சு நடந்துக்கிடுவாங்க. குடும்பத்துல அமைதியான நிலை இருக்குங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் நீச்சம் பெற்ற நிலையில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. செலவுகள் இருக்குங்க, ஆனா அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவு பொருள் வரவும் இருக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு முதலீட்டுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதற்குரிய வருமானமும் இன்னைக்கு உங்களுக்கு பல மடங்கா இருக்கும். உங்களுடைய கவலைகள்லாம் தீரும். உறக்கம் படுத்த உடனே நிம்மதியா வருங்க. குடும்பத்துல எல்லாரும் உங்களை அனுசரிச்சு போவாங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அலங்கார பொருட்கள், ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் சிலருக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு வெளியிடங்களுக்கு நண்பர்களோட போய் காலத்தை கழிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மூல நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்குங்க. பணி சுமை அதிகமாக இருக்கும். வேலை இடத்துல அதிகாரிகளோட தொல்லையும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிருவீங்க. உங்களோட வார்த்தையில உண்மைத்தன்மை இருக்குங்க. நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. சிலருக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம், கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பொதுமக்களால அரசியல்வாதிகள் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பண விஷயங்கள் மன நிறைவை கொடுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு காசு பார்த்துருவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு தோல்விங்கிறதே இருக்காதுங்க. எல்லா காரியங்கள்லயும் கண்ணா இருந்து நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். வேலை இடத்துலயும் எல்லாரும் உங்களுக்கு நல்ல ஆறுதலா உறுதுணையா இருப்பாங்க. மனசுல இருந்த கவலைகள் நீங்கி ஒரு தைரியமும் புத்துணர்ச்சியும் பிறக்கக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடந்து வெற்றியை எளிதா கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லாருக்கிட்டையும் அன்பா நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு மனநிலையில ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குங்க. உதவி மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றியாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல உங்களுடைய பணி பாராட்டக்கூடியதா இருக்கும். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவா முடிவெடுக்க முடியாத கலக்கமான நிலை இருக்குங்க. குடும்பத்துல யாருமே உங்களுடைய கருத்துக்கு ஒத்து போக மாட்டாங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிற சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இருந்த ஆரோக்கிய தொந்தரவெல்லாம் விலகி இன்னைக்கு உடல் உற்சாகமா புத்துணர்ச்சியோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மனசுல ஏற்பட்ட கவலைகள் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடியும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்து அதிபதியாகி கர்மஸ்தானத்துல குரு பகவான் பார்வையில இருக்கிறது சிறப்பு. தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு திருவினையாக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு கடன் தொல்லையில இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குதுங்க. ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். அரசாங்க நன்மைகள் சலுகைகள் எல்லாம் இன்னைக்கு சிலருக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு சேவை மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்க கருத்துக்கு இன்னைக்கு மதிப்பு கொடுப்பீங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நல்லவர்னு இன்னைக்கு பேரு வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. உங்களுடைய கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்லையும் மனசுலயும் ஒரு சோர்வான நிலை இருக்குங்க. எதை செய்யறதுக்கும் மனசு இருக்காது. அப்படியே படுத்தே இருப்போமாங்கிற சில சூழ்நிலை இருக்கும். மனசுல கவலைகள் அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிருவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாங்க. பணப்புழக்கம் எல்லாம் அதிகமா இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய பண வரவை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கும் குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இன்னைக்கு ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணு சிறப்பா நடக்கிறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உறவினர்களோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். நண்பர்களும் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பெற்றவர்களோட ஆரோக்கியம் இன்னைக்கு மன நிறைவை கொடுக்கும். பெண்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை இன்னைக்கு இருக்குங்க. உங்களோட தயால குணத்தை வெளிப்படுத்துவீங்க. பண பற்றாக்குறை இருக்காது. மாணவர்களுக்கு யாருமே உங்களை இன்னைக்கு வெறுக்க மாட்டாங்க. உங்களுடைய திறமை எல்லாம் அடுத்தவர்களால பாராட்டப்படுங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியத்தை இன்னைக்கு முடிக்காம விட மாட்டீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சைடு பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வருமானம் சிறப்பா இருக்குங்க. டியூஷன் சென்டர் வச்சு நடத்துறவங்க, ஸ்டேஷனரி பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகா கணபதியா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறீங்க. பெரிய மனிதர்களால பாராட்டப்படுவீங்க. பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். முன்னோர்களோட ஆசியும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவியும் அவங்களுடைய ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சிலர் நண்பர்களோட வெளியிடங்களுக்கு போய் பொழுத கழிப்பீங்க. பண பற்றாக்குறை இருக்காது. செல்வந்தர்களோட ஆதரவு இன்னைக்கு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.